நீ 68 lakhs per annum உனக்கு அவர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு உன் மூளையால் நீ எத்தனை மடங்கு சம்பாதித்து தர வேண்டும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்ஜினியர்ஸ். ஏன் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கிறோமோ அவர்கள்தான் மிக உயர்ந்த இலக்கை அடைகிறார்கள். குழந்தைகளை எந்த ஒரு வெற்றியும் இப்படி வந்துராது. தமிழ் மொழித்துறையில் படித்தவள் நான், இலக்கியம் படித்தவள் இல்லை நான். மொழியால் உருவாக்கப்பட்ட சொல் என்பது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அதுதான் அடிப்படை. இங்கிருந்து கோயம்புத்தூர் ரொம்ப பக்கம்தான். கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ்க்கு பேச போடுறேன் கோவிந்த் சார். நான் பேச போகும்போது பிரின்சிபல் ரூம்ல நான் இருக்கிறேன். ப்ரோக்ராம் இப்படி இண்டக்ஷன் ப்ரோக்ராம். நான் போகும்போது அந்த காலேஜினுடைய பேரை சேர்மன் கிட்ட சொல்லிட்டு போறேன். நான் உள்ள உட்கார்ந்துருக்கேன், டீ சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் ஒரு 2 பிள்ளைங்களை நீங்க சந்திக்கணும்னு சொன்னாரு பிரின்சிபல். நான் சரி சார் சந்திக்கிறேன் அப்படின்னு. அவங்க சந்திக்கிறதுக்கு முன்னால இந்த லெட்டரை நீங்க கொஞ்சம் பார்க்கணும் மேடம். நாங்க அந்த லெட்டர், அந்த call letter, it's a call letter. பெங்களூர்ல இருந்து ஒரு நிறுவனம் அவங்கள ஹையர் பண்ணியிருக்கு. 2 ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரியான ஒரு கல்லூரி அது. அந்த கால் லெட்டரை நான் பார்த்தேன். அந்த பிரின்சிபல் பேரை மட்டும் சொல்லிடுறேன். பிரின்சிபல் பேர் பி நாகராஜ். அவர் என்கிட்ட அந்த கால் லெட்டர் கொடுக்கிறார். அந்த கால் லெட்டரை பிரித்து நான் பார்க்குறேன். அந்த பையன் பேர் ஒரு வடமொழி பேரா இருந்தது, பட் அவன் தமிழ் பையன்தான். பிரகீஷ் ஏதோ ஒரு பேர் அவனுக்கு. ஆனுவல் சம்பளம் கீழே போட்டிருந்தது, பர் ஆனம். அந்த சப்சைடி அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா அப்படியே போட்டிருந்தது. 68 lakhs. அவன் 4th year தான் பண்றான். இன்னும் அவனுக்கு படிப்பு பாக்கி இருக்கு. அவன் இன்னும் பண்ண முடிக்கல, இன்னும் படிப்பு பாக்கி இருக்கு. அவன் அதை 68 lakhs வாங்குறான். இன்னொன்று அந்த பொண்ணு பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஸ்ரீதேவி. அவ 56 lakhsக்கு கால் லெட்டர். 2 கால் லெட்டரையும் பார்த்துட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ நானும் சரி, இங்க இருக்கக்கூடியவர்களும் சரி, வருஷத்திற்கு சார் நீங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுவீங்க சார், உண்மையா சொல்லுங்க, கோவிந்த் சாரையும் கேட்டுக்கிறேன், நான் நம்முடைய ஃபவுண்டர் சேர்மேன் சுப்பிரமணியம் சாரையும் கேட்கிறேன், வருஷத்துக்கு நமக்கு செல்ஃபுக்கு 68 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறோமா சார்? நம்ம பிஸ்னஸ்ல சம்பாதிக்கலாம், டேர்ன் ஓவர் இருக்கலாம். இண்டிவிஜுவலுக்கு நாம மட்டும் 68 சம்பாதிச்சிருக்கோமா? 4th year படிக்கிற பையன் 68 lakhsக்கு அவனை ஹையர் பண்றாங்க அப்படின்னா அவன்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கு?
நிறைய பேருக்கு கனவு இருக்கு, நான் இப்படி வரணும், நான் அப்படி வரணும், இவ்வளவு பெரிய ஒரு கம்பெனியில நான் வேலை செய்யணும்னு. நீ 68 lakhs per annum உனக்கு அவர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு உன் மூளையால் நீ எத்தனை மடங்கு சம்பாதித்து தர வேண்டும். அந்த மூளையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு தான் இந்த கல்லூரி உனக்கு தருகின்ற இந்த பட்டப்படிப்புக்கான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ கற்றலில் எப்படி பயன்படுத்துகிறாயோ, you can reach your heights. இப்ப சாதாரணமா நான் சொல்றேனே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்ஜினியர்ஸ். ஏன் தெரியுமா? இனி வரும் காலங்களில் இந்தியாவை வடிவமைக்கப்படுகிற போகின்ற நேஷனல் பில்டர்ஸ் அப்படின்னு யாருன்னா அவங்க இன்ஜினியர்ஸ் தான். இன்ஜினியர்ஸ் தான் நேஷனல் பில்டர்ஸ். நீங்க தான் அதை கட்டமைக்க போகிறீர்கள். அப்படி நீங்கள் கட்டமைக்க போகிறீர்கள் என்றால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உறுதிப்பாடுடன் உங்கள் கற்றலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இந்த 4 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஆஸ் அ டீச்சர் நான் சொல்றேன், ஞானக்கண்ணுன்னு ஒன்று இருக்குது, அது நெத்திக்குள்ள மறைஞ்சு இருக்குது நிறைய பசங்களுக்கு. அது 3வது வருஷம் எண்டு செமஸ்டர்ல தான் திறக்கும். அது வரைக்கும் 3 கண்ணும் தூங்கிட்டு இருக்கும். 3வது வருஷம் திறக்கும் பொழுது நீங்க 4-5 செமஸ்டரை திரும்பி பார்த்தா அதுல ஒன்றும் உருப்படியான மதிப்பெண்கள் இருக்காது, எல்லாம் கோட்டை விட்டுருப்பீங்க. யார் ஒருவர் ஜாயின் பண்ண அந்த நாளிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கிறோமோ அவர்கள்தான் மிக உயர்ந்த இலக்கை அடைகிறார்கள். குழந்தைகளை சக்சஸ் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நான் ரொம்ப எளிமையான சொல்லல சொல்றேன். நீ ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டேன்னா அது காகிதத்தில் தான் எழுதப்படும். காகிதத்தில் தான் ஃபர்ஸ்ட் விக்டரி. மறுபடியும் நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்கோயேன், அதுதான் கோல்டன் லெட்டர்ஸ்ல எழுதப்படும், ஹிஸ்டரிக்குள்ள போகும். Second victory is very important. இப்போ சாதாரணமாக நான் சொல்றேன், என் பக்கத்தில் உட்காந்துருந்த சேர்மன் கோவிந்த் சாருடைய வைஃப்ஸ் என்கிட்ட சொன்னாங்க, மேடம் உங்களுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய பேரை சொன்னதை நான் கேட்டிருக்கேன். நான் ரொம்ப வெளிச்சமாக சொல்கிறேன், இன்னைக்கு எந்த ஹிடன் அஜெண்டாவும் இல்லாமல் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. உங்கள் பேச்சை நான் வந்த உடனே பெண்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்தீர்கள். ஏன்னா இந்த மொபைல் மூலமாக நான் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறேன், அப்படிதானே? என்னுடைய பல ரீல்ஸை நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 3 வருஷமா என்ன பார்க்குறீங்களா? நான் மேக்சிமம் சொல்கிறேன். ஒரு வருஷமா பார்ப்பீங்க சில பேர், 6 மாசமா சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, சில பேர் 2 வருஷமா, மேடம் எல்லாம் ஒரு 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா மேடம்? ஆனால் உங்களுக்கு சொல்லவா, நான் 3 ஆண்டுகளில் இந்த புகழை பெறவே இல்லை. உங்கள் வரைக்கும் வந்து சேர்வதற்காக நான் 3 ஆண்டுகளை விட்டு அதற்கு முன்பாக 27 ஆண்டுகள் உழைத்திருக்கிறேன். 27 இயர்ஸ்.
அந்த உழைப்பு தான் உங்கள் வரைக்கும் என்னை கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பதனால் அது 3 ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. எந்த ஒரு வெற்றியும் இப்படி வந்துராது, எந்த ஒரு சாதனையும் இப்படி நிகழ்த்தி விட முடியாது. அப்படி நிகழ்த்தினால் அது ஒரு குவாண்டம் தியரி மாதிரி தான். அப்படி நிகழ்த்துறதெல்லாம் to sustain in that position you need commitment, you need determination. I am a language teacher. என்னுடைய MA language special, language special தான் என்னுடைய MA Tamil University of Madras கொடுத்தது. தமிழ் மொழித்துறையில் படித்தவள் நான், இலக்கியம் படித்தவள் இல்லை நான். Linguistic person. எனக்கு ஒரு 4 மொழிகள் தெரியும். தமிழையும் சேர்த்தால் 5 மொழி. 5 மொழிகள் எனக்கு தெரியும். இந்த 5 மொழிகள் தெரிந்து நான் பற்றி கொண்ட மொழி தமிழ். ஏனென்றால் அதில் எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் மற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இருக்கிறதே தவிர இதில் உழுவதில் இருக்கிறது. நான் என்னை அடையாளம் கண்டுகொண்டேன். அடையாளம் கண்டுகொண்டு நான் ஒரு லாங்குவேஜ் டீச்சராக வளர்ந்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன், சொல் என்பது மொழியால் உருவாக்கப்பட்ட சொல் என்பது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அதுதான் அடிப்படை. நான் இப்படி சொல்கிறேன், நம்முடைய இந்த பசங்க இருக்கிறீங்களா, நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் இன்ஜினியர்ஸ் தானே? ஆமாவா இல்லையா? எப்படி நீங்க ஆமான்னு சொன்னீங்க? இன்னும் நீங்க இன்ஜினியரிங் டிகிரியே வாங்கலையே. நீங்க இன்ஜினியர்ஸ் கிடையாது, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க இன்ஜினியர்ஸ் கிடையாது. இன்ஜினியர் யார் தெரியுமா? குவாலிஃபிகேஷன் இருக்கிறவன்லாம் இன்ஜினியர் கிடையாது. அதனால்தான் தெருவுக்கு 4 இன்ஜினியர் இருக்கிறான், ரொம்ப ஆழமா தென்னா கூட ஒரு உருப்படியான கொத்தனார் கிடையாது. யாரு இன்ஜினியருங்கிறவன்? யாரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவன் இல்லை இன்ஜினியர். இப்போ உதாரணத்துக்கு சொல்லவா, இது எந்த ஊரு? தொப்பூர். தொப்பூர்ல இருந்து சேலம் ஜங்ஷனுக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க? எவ்வளவு நேரம் ஆகும்? என்ன? இந்த கொஸ்டின் வந்ததில்ல. சில பேர் சொன்னீங்க 2 ஹவர்ஸ் ஆகும், சில பேர் சொன்னீங்க 1 ஹவர் ஆகும், சில பேர் சொன்னீங்க 30. ஒரு பையன் மட்டும் கேட்குறான், பஸ்ல போறீங்களா பைக்ல போறீங்களான்னு. நடந்து போறேன். இதுக்கு பேர் தான் குவான்டிஃபிகேஷன். நான் சொல்லிட்டேன் முதல்லயே, குவான்டிஃபிகேஷன். ஒரு தென்னை மரம் நிற்குது, எப்படி இருக்கிறதுன்னு கவிஞன் கிட்ட கேட்டா வானளாவ உயர்ந்து நிற்கும் தென்னை மரம்னு அவன் சொல்லுவான். நீ கரெக்டா மீட்டர் சொல்லுவ.
இந்த குவான்டிஃபிகேஷன் புத்தி உங்ககிட்ட இருக்குதா? ஒரு டிப்ளமா கோர்ஸ் பண்ணாரு அந்த இன்ஜினியரிங் விஷயத்துல. அதுலேயே பிஸ்னஸ் பண்ணி அதுலேயே கோர்சஸ் நிறைய முடிச்சு முடிச்சு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜை அமைச்சு கொடுத்துட்டாரு சுப்பிரமணியம். எது உங்களை எங்க லீட் பண்ணோன்னே தெரியாது குழந்தைகளை. ஸ்டார்ட் ஃப்ரம் அடிப்படையான அந்த நாலேஜ்ல இருந்து தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களை எது செய்ய வேண்டுமோ அதை செய்ய. என்ன கேட்டா நீங்க எல்லாரும் யானை மாதிரி இருங்க. யானை யானை என்ன தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் யானை. ஏன் தெரியுமா? யானை கிட்ட நீங்க எவ்வளவு வேணாலும் விளையாடலாம். யானை கிட்ட எவ்வளவு வேணாலும் நீங்க வேலை வாங்கலாம். யானையை நீங்க போருக்கு கூட்டிட்டு போகலாம், சர்க்கஸ் கூட்டிட்டு போகலாம், கோயிலில் நிறுத்தி வைக்கலாம். யானையை என்ன வேணாலும் நீங்க செய்யலாம். ஆனால் அதன் எல்லை எது என்று யானை தான் தீர்மானிக்கிறது. அந்த எல்லையை தீர்மானிக்கிற ஒரு அடிப்படையான விஷயத்தில் மட்டும் என் குழந்தைகளை உறுதியாக இருங்கள்.